ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. கொஞ்சம் வெயில் நிற்கணுங்களே, அதுக்காண்டி இன்றைக்கி வந்து சண்டே வாங்காட்டி ஸ்கூல் லீவு. தெரியுதா உங்களுக்கு? ஸ்கூலில் யாருமே இல்லை. ஜிஞ்சரையும் கூட கூட்டுக்கு வந்தோம், அது எப்படி என்கிட்ட ஓடிடுச்சு போல் இருக்குது. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட இங்கே தான் நிற்கணும். வெயிலில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அப்புறம் உள்ளே போயிடும். பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் நாங்கள் வாடகைக்கு விடணும்னு வச்சுருக்கிற வீட்டில் இருக்கிற மொட்டை மாடி. எங்கள் வீட்டு மொட்டை மாடி வந்து இந்த பாருங்கள், இதுதான் எங்கள் வீடு. எங்கள் வீட்டு மேலே மொட்டை மாடி. அங்கே அவ்வளோ தூரம் 3 மாடி அங்காட்டி கொஞ்சம் உடம்புக்கு முடியாதனால போக முடியாது. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பாருங்கள் வேப்ப மரம், வேப்ப மரம் இருக்கும். அப்புறம் எங்கள் அந்த வீட்டுக்கு, இது வந்து எங்கள் வாடகை வீட்டுக்கு முன்னாடி உள்ளது. அங்கே பாருங்கள் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி அந்த தெரியுதா வேப்ப மரம், ஒரு ஸ்கூட்டி பக்கத்தில், அது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி உள்ளது. இது இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் கார்டன். அது என்னன்னு தெரியலங்க, முருங்கையை மட்டும் நாங்கள் வந்து ஒடிச்சு ஒடிச்சு விட்டாலும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் கீழேருந்து அப்படியே மேலே தான் வளர்ந்து போகுது. ஒரு சிலர் சொன்னாங்க ஒடிச்சு விடுங்க நல்லா படர்ந்து வளரும் அப்படின்னாங்க. ஆனால் அப்படி தான் வளருது, அது என்னன்னு தெரியலை. அப்புறம் வாழையெல்லாம் பூரா காய்ச்சி ஓஞ்சி போச்சு. நம்ம பழங்கள்லாம் நான் டிவியில் வீடியோவில் போட்டிருப்பேன், எப்படி குட்டி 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 பழமாக வந்திருக்கும் ரஸ்தாளி பழம். இந்த முருங்கை பாருங்கள், அதுக்கு மேலே எவ்வளோ ஹைட்டில் போகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், எப்பா தென்னை மரத்தையும் தாண்டி மேலே ஹைட்டில் போயிட்டுருக்காங்க இவங்க. இதை வந்து ஒடிச்சு விடலை, ஆனால் அதை நாங்கள் ஒடிச்சு விட்டோம். இந்த முருங்கை இலை இன்னைக்கு கூட கொஞ்சம் முருங்கை இலை இப்போ பறிப்போமா ஊட்டி கூட்டுக்கு போகிறப்போ. ஜிஞ்சர் ஓடியா போகிறப்போ கொஞ்சம் முருங்கை இலை பறிச்சுட்டு போவோம். அப்பா மெத்தில் சரியான வெயில். ஜிஞ்சர் எங்கே போன நீ? ஆ எங்கே ஜிஞ்சர் போன நீ? ஜிஞ்சருக்கு வெயிலில் நிற்க முடியல. நாங்கள் வெயிலில் நிற்கிறோம் பாருங்கள். அது வந்து பேசாமல் இணலில் வந்து படுத்துடுச்சு. வெயில் அடிக்குதா ஜிஞ்சர் உனக்கு? ஆ சரி, நம்ம விட்டமின் டி கிடைக்கும்னு நம்ம நிற்கிறோம். பாவம் அது எதுக்கு நின்றுட்டு அது வந்து பேசாமல் வந்து படுத்துருச்சு. இது மேலே கொஞ்சம் கிராதி கட்டைகள்லாம் போட்டிருக்குறோம் இந்த வீட்டு மெத்தில். இங்கே வச்சு நான் நிறையா ரீல்ஸ் போட்டிருப்பேன். இந்த தென்னை மரத்துக்கிட்ட வச்சு நிறையா ரீல்ஸ் போட்டிருப்பேன். இங்கிட்டு எங்கள் கொய்யா மரம் இருக்கும். இங்கிட்டு ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்குலாம் தெரியும் நம்மளுடைய கார்டன். ஆனால் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் தான் கிடக்கும். அப்படியே செத்தையும் கிட்டையுமா கிடக்கும். ஸ்கூல் லீவ் அங்காட்டி வெறிச்சோன்னு கிடக்குது, யாருமே இல்லை. நான் இங்கிட்ட வந்துட்டு சொல்லி பாருங்கள், ஜிஞ்சர் பின்னாடி ஓடியாந்துருச்சு.
அதுக்கு வந்து ஆள் கூடயே இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டேலாம் நம்ம வீட்டில் மதியம் லஞ்சில் ஸ்பெஷலாக ஒன்றுமே இல்லை. எல்லாம் நிறைய பேர்த்துக்கு தலைவலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்ட்டு இருக்காங்க. அதனால் ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை. நான் மத்தியானம் என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத வீடியோ போடுறேன். காலையில் ஆளுக்கு 2 தோசை சுட்டு சாப்பிட்டுட்டோம், அவ்வளோதான். மத்தியானம் உங்கள் வீட்டில் என்ன லன்ச் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஜிஞ்சர் பாருங்கள் எப்படி படுத்து கிடக்காங்கன்ட்டு. அதுக்கு இனல் கேட்குது. என் மகா சொரிஞ்சு விட்டா பாருங்கள், உங்களுக்கு முன்னாடி இருந்து காட்டுறேன். அது ஃபேஸ் பாருங்கள், சொரிய சொரிய அது எவ்வளோ சுகமாக கொடுக்குதுன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கேள்வி கேட்டு வீடியோ போடுறதெல்லாம் இனிமேட்டு வரும். அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, okay bye.